திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த ஒளிவிளக்கு படத்தின் சிறப்பும் வசூலும், அதை பற்றி பார்ப்போம். 1968இல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த ஒளிவிளக்கு படம் வெளியானது. ஜெமினியின் பிரம்மாண்டமான தயாரிப்பில் சாணிக்யா இயக்கினார். கலைச்செல்வி ஜெயலலிதா தான் ஜோடி. சவுகார் ஜானகி இவருடைய நடிப்பும் கேரக்டரும் பேசப்பட்டது. ஷோ அசோகன் மற்றும் பலர். இந்த படம் பின்னால் பல வருடங்கள் கழித்து மிகப்பெரிய ட்ரெண்டானது. படம் வந்தபோது அதற்கடுத்த நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடி தானுங்க என்ற பாடல் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஜோடியை சொல்வதாக பேசப்பட்டது. நரிக்குறவர் இன மக்களிடையும் எம்ஜிஆரை கொண்டாட வைத்தது. சி சென்டர் மக்களின் ஓட்டு வங்கியாக பின்னாளில் மாறியது. 1968இல் 8 படத்தில் நடித்தார். 8 படங்களும் ஜெயலலிதா தான் ஜோடி. ரகசிய போலீஸ் 115, தேர் திருவிழா, குடியிருந்த கோவில், கண்ணன் என் காதலன், புதிய பூமி, ஒளிவிளக்கு, காதல் வாகனம், கணவன் எல்லாமே வெற்றி படங்கள் தான். 8 படங்களும் ஜெயலலிதா தான் கதாநாயகி. 1966இல் அன்பேவா படத்தில் எம்ஜிஆர் வாங்கிய சம்பளம் 3,25,000 ரூபாய். ஒளிவிளக்கு படத்துக்கு 5 லட்சம் சம்பளமாக வாங்கினார். நம்நாடு படத்துக்கு 8 லட்சம் சம்பளமாக வாங்கினார். சென்னையில் 5 தியேட்டரில் வெளியாகி 100 நாட்கள் ஓடாமலேயே 9,28,171 ரூபாய் 28 பைசா வசூல் பெற்ற சாதனை செய்தது. 64 தியேட்டர்களில் வெளியாகி 63 திரையரங்கில் 50 நாட்கள் ஓடியது ஒளிவிளக்கு படம். அதிக தியேட்டரில் 50 நாட்கள் ஓடிய சாதனை ஒளிவிளக்கு படம் தந்தது. இலங்கையில் முதல் வெளியீட்டில் மட்டும் 8 தியேட்டரில் 50 நாட்களும் ஓடி சாதனை செய்தது. புதுவையில் நவீனா திரையரங்கில் படம் வெளிவந்தது. திரையரங்கில் வெளிமுகப்பு முழுவதும் செஞ்சிக்கோட்டை போல 50 அடி அகலம் செட்டு போட்டு அலங்கரித்து மலர் வெளியிட்டு வழக்கம் போல் இனிப்பு வழங்கி விழாக்கோலம் பூண்டு அமக்கலப்படுத்தினார்கள். மறக்க இயலாத நினைவுகள். சென்னை பிராட்வே தியேட்டரில் 98 நாட்கள் ஓடி 2 நாட்களில் 100 நாள் கொண்டாட்டத்தை தவறவிட்டது. இலங்கையில் யாழ்ப்பாணம் ராஜா தியேட்டரிலும் கொழும்பு ஜெயின்ஸ் தியேட்டரிலும் முதல் வெளியீட்டில் 160 நாட்கள் ஓடி தினசரி 4 காட்சி ஹவுஸ்ஃபுல்லாக வசூல் சாதனை செய்தது. யாழ்ப்பாணம் ராஜாவில் ஒளிவிளக்கு படம் ரெண்டாவது வெளியீட்டில் 100 நாளில் 3,51,403 ரூபாய் 75 பைசா வசூல் செய்தது. 1979 வெளியீட்டில் படம் இது பெரிய வசூலாகும். ஒளிவிளக்கு கிட்டத்தட்ட 60க்கு அதிகமான பிரிண்ட்டுகள் போடப்பட்டன. இறைவா உன் மாளிகையில் எத்தனையோ மணி விளக்கு, தலைவா என் நம்பிக்கையின் ஒளி விளக்கு.
ஆண்டவனே உன் பாதங்களில் நான் கண்ணீரில் நீராட்டினேன். அடுத்தது மாம்பழத் தோட்டம் மல்லிகை கூட்டம் மணக்கும் வரும் மாலை நேரம். அடுத்தது நான் கண்ட கனவில் நீ இருந்தால் கனவில் எனக்கு ஒரு சுகம் தந்தாய். அடுத்தது நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடிதானங்க, நல்ல பாட்டு படித்து பணம் பாடிதானங்க, நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடிதானங்க. அடுத்தது தைரியமாகச் சொல் நீ மனிதன் தானா? இல்லை, நீதான் ஒரு மிருகம் மதுவில் விழும் நேரம். அடுத்தது ருக்குமணியே பர பரபர் சுக்குர பண்ணே பர பரபர் முத்துமொழியே பர பரபர் சித்திர கண்ணே பர பரபர் யாராரோ உன்னை தேடுவாரோ. இந்த படம் இந்தியில் தர்மேந்திரன் நடித்த படம் ரீமேக் செய்யப்பட்டது. ஒரு படம் 4 வாரம் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடினால் அந்த படத்தின் அசல் எடுத்து விடலாம். அதற்கு பிறகு ஓடும் நாட்கள் லாபத்தை குறிக்கும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.